மேச ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு புதுசாக ஒரு விஷயம் கற்றுக் கொடுப்பீங்க, அடுத்தவங்க கற்றுக் கொடுப்பீங்க, இந்த டீச் பண்ணுவீங்க. டீச்சிங் நல்லா இருந்தால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு மனசு சந்தோஷமான செய்தி, இல்லை கோவில் குளம் எல்லாம் போயிட்டு வருவீங்க. அதே மட்டும் இன்னைக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு புத்திமதி வந்து சொல்லி முன் உதாரணமாக இருப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி நம்பர்ல எதை தொட்டாலும் பொண்ணாக மாறக்கூடிய நாள். எல்லாத்துலேயும் ஏற்றம் தான். காசு பணம் இன்னைக்கு தாராளமாக புழங்கும். இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். கடக ராசி நண்பர்களே, இன்னைக்கு பெண்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு பெண்களுக்கு என்ன பண்ணாலும் அவங்களுக்கு பாசிட்டிவாக வந்து நடக்கிற மட்டுமே இருக்கும். அதே மட்டும் இன்னைக்கு நீங்கள் எதை தொட்டாலும் பொண்ணாக விளங்கக்கூடிய நாள். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் ஆள் மனசில் என்ன நினைச்சீங்களோ அதெல்லாம் வந்து வெற்றி பெறக்கூடிய நாள். அதே மட்டும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கங்க. இன்னைக்குள்ள நிறம் இளம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு தோல்விங்கிறது வந்து கிடையாது. அதே மட்டும் நீங்கள் எடுத்த காலத்தில் வெற்றி பெறுவீங்க. அதே மட்டும் நீ பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் சாதகமாக பண்ணக்கூடிய நாள். இன்னைக்குள்ள நிறம் இதழ் நீர நிறம். விருச்ச ராசி நண்பர்களே, இன்னைக்கு எதா இருந்தாலும் தனியாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நாள். அதே மட்டும் எனக்கு பிடிவாதத்தனம் இருக்கும். நான் தான் பண்ணுவேன், நான் தான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் தான் முன்னே என்ன செய்வீங்க, அதையும் கரெக்டாக பண்ணிடுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். தனுஷ் ராசி நண்பர்களே, இன்னைக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது, தாராளமாக புழங்கலாம். அதை மட்டும் நீங்கள் தாராளமாக செலவு பண்ணுவீங்க. அதே மட்டும் இன்னைக்கு ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் துடிச்சிக்கிட்டு இருப்பீங்க இன்னைக்கு. அதே மட்டும் அந்த இதை கற்றுக்குவீங்க. இன்னைக்குள்ள நிறம் செங்கல் நிறம். மகர ராசி நம்பர்ல இன்னைக்கு அளவற்ற வந்து சந்தோஷம் இருக்கும். அதை பயணம் பண்ணுவீங்க. அதில் வந்து ஏதாச்சும் புதுசாக வித்தியாசமாக இருக்கும். அது உங்கள் லைஃப்லேயே மறக்காது. அது ஒரு நல்ல மெமரிஸாக இருக்கும், நல்ல ஹாப்பினஸாக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் கும்பராசி நண்பர்களை, இடத்துக்கு வந்து தகுந்தாப்புல மாற்றிக்கணும் அப்படின்னு தான் உங்களுக்கு நாள் வந்து நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் பிங்க் நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு ஃபேமிலியில நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமா இருப்பீங்க. அதே மட்டும் நீங்கள் கலந்து உரையாடுவீங்க. அதில் ஒரு நல்ல ஹாப்பினஸ் கிடைக்கும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். நன்றி.